இக்கதையை கேட்டு ரசித்து ஆதரவு அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. அடுத்து வருவது லக்ஷ்மி அவர்கள் எழுதிய பூக்குழி. இக்கதை கல்கியில் வார வாரம் தொடர்கதையாக வெளிவந்து எண்ணற்ற வாசகர்களின் உள்ளங்களை கவர்ந்து புகழும் சிறப்பும் பெற்று வந்தது. வீணா ஒரு வீணைக்கு ஆதரவு அளித்தது போல் இக்கதைக்கும் உங்களது ஆதரவை அன்போடு எதிர்பார்க்கிறேன். இக்கதை நாளையிலிருந்து ஆரம்பமாகும். வீணா ஒரு வீணை கதையின் இறுதி பாகம். சுவரில் அடித்த பந்து போல அருணின் அந்த பிரச்சனை திரும்ப திரும்ப வந்து கொண்டிருந்ததை ஒழிய தீர்வு கண்டு வெற்றி பெறும் வழியே அவனுக்கு புலனாகவில்லை. எத்தனை சாமர்த்தியமாக துப்பு துலக்கி கொண்டு அவன் போனாலும் அங்கங்கே முட்டுக்கட்டைகள் வந்து தடுத்தன. எத்தனை பெரிய பட்டணத்தில் நிர்மலா எப்படியோ மாயமாகிவிட்டாள். காவல்துறை உதவியின்றி அவனே இதை மேற்கொண்டது தவறா? நிர்மலா எனும் சிறுமி காணாமல் போனாள் என்பதை விட அவனுள் இப்பொழுது வேறு ஒரு பிரச்சனை உருவாகிவிட்டிருந்தது. வெள்ளை சேலையும் வெறுமையான நெற்றியுடன் இருந்த வீணாவை பார்க்கும் போதெல்லாம் அவன் மனம் கரைந்து போனான். அவனது தந்தை நீலகண்டன் அவளுடைய தொழிற்சாலைக்கும் குடும்பத்துக்கும் சட்ட ஆலோசனை வழங்கும் வழக்கறிஞர். அவர் அவனிடம் வீணாவை பற்றி கூறிய தகவல்களிலிருந்து அவனுக்கு அவள் மீது தாங்கொணா இரக்கம், பரிதாபமா பாசமா அன்பா என்று இனம் காண முடியாத ஒரு காதல். நிர்மலாவை தேடி கண்டுபிடிக்க கடைசியாக அவன் மேற்கொண்ட முயற்சியிலும் தோல்வி கண்ட போதும் மனம் தளர்ந்து போய் அவன் அருகிலிருந்த அம்மன் கோவிலுக்குள் நுழைந்தான். மனதை உணர்வுகள் குழப்பும் போது அமைதி ஏற்பட பக்தி மார்க்கத்தை கடைபிடிப்பது சிறந்தது. வைத்தியர்கள் குழப்பமான சிந்தனைக்காரனுக்கு மன அமைதி கொடுக்க டிரான்குலைசர் எனும் மருந்தை தருவது போல நம் பெரியோர்கள் பக்தி செய்வதன் மூலம் அமைதியை கண்டார்கள். யாவரும் எளிய முறையில் அனுசரிக்கும் வழி இது. ஒரு உபன்யாசத்தின் போது அவன் கேட்ட உண்மை. அம்பிகையின் கோவிலுக்குள் அவன் நுழைந்த சமயம் தீபாராதனை நடந்து கொண்டிருந்தது. நீட்டிய அவன் கையில் அர்ச்சகர் குங்குமத்தை வைத்தார். கோவிலுக்கு வெளியே வந்தபோது அவன் தன் உள்ளங்கையை விரித்து அதற்குள் அடக்கமாகியிருந்த குங்குமத்தை பார்த்தான். திடீரென்று வீணாவின் வெறுமையான நெற்றி நினைவில் வந்தது. விரலால் தொட்டு அந்த அழகான நெற்றியில் குங்குமத்தை வைக்கும் பாக்கியசாலியாக அவன் இருந்து கொண்டால் உடம்பெல்லாம் புல்லரிக்க ஒரு கணம் அவன் மெய்மறந்து போனான். பின்னர் ஒரு காகித துண்டில் அந்த குங்குமத்தை கொட்டி பொட்டலமாக்கி தன் சட்டை பைக்குள் வைத்துக்கொண்டு மோட்டார் சைக்கிளில் ஏறி நேரே நண்பர் மகாலிங்கத்தின் வீட்டிற்கு சென்றான். அப்பா ஊரிலிருந்து வந்துவிட்டார் போலிருக்கு. இந்த முறை அவர் அதிக நாள் கல்கத்தாவில் தங்கிவிட்டார். வயதாகிவிட்டது, ஓய்வு அவசியம். அதற்குத்தான் நீ இருக்கிறாயே, எல்லாத்தையும் கவனிக்க என்று வரவேற்ற மகாலிங்கம் அவனுக்கு ஒரு இருக்கையை காட்டினார்.
நான் செய்தது சரி என்று அப்பா ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு காலகட்டத்திற்கு மேல் நாம் சும்மா இருப்பது தவறு. நம்மால் முடியாததை காவல்துறை உதவியால் சந்தித்தாகணும் என்றார். நிர்மலா பல லட்சங்களுக்கு சொந்தக்காரி. வீணாம்மா பாதுகாவலர் என்று இருப்பதால் அந்த சில லட்சங்களையும் சுருட்டி கொள்ள மகளை ஆட்களை ஏவி கடத்தி செல்ல செய்து விட்டாங்க என்றதொரு பழிச்சொல் கட்டாயம் வந்து சேரும். காவல்துறையினர் சந்தேகத்திற்கும் வீணா அம்மா ஆளாகலாம். நிர்மலாவின் உயிருக்கு அபாயம் ஏற்பட்டால்? இதுவரை நான் அதை சிந்திக்கவே இல்லை. அவள் மனதிற்குத்தான் அபாயம் ஏற்படும்னு நினைச்சேன். இரண்டும் நேரலாம். காலதாமதம் செய்வதை விட்டு காவல்துறையினர் உதவியை நாடுவது நல்லதில்லையா? இத்தனை நாள் கழித்து இப்பொழுது புகார் கொடுக்கிறீங்களே, இதன் அர்த்தம் என்ன என்று அவர்கள் குறுக்கு கேள்வி கேட்கலாம் அல்லவா? உண்மையை எப்பொழுதும் கூறிவிடுவது யாருக்கும் நல்லது. நாங்களாக கண்டுபிடிக்க முயன்றோம், தோல்வி அடைஞ்சிட்டோம் என்று உண்மையை சொன்னால் தவறு இல்லை. பெரியப்பா, இன்னொரு உண்மை இருக்கு. அதை உங்ககிட்ட சொல்லி உதவி பெற ஆசைப்படுறேன். மகாலிங்கம் அவனை உறுத்து பார்த்தார். முகம் சிவந்து அருண் மிகவும் பதட்டமாக காணப்படுவதை பார்த்து அவருக்கு மெத்த வியப்பு. நான் காதலிக்கிறேன், நீங்கள்தான் இது சம்பந்தமாக அப்பாவிடம் பேசி உதவணும் என்றான் அருண் பவ்யமாக. துப்பு துலக்குவது போதாதுன்னு இப்போ காதல் பிரச்சனை வேறையா? பலே பலே, யார் அந்த பெண்? வீணாவை நான் காதலிக்கிறேன். அதிர்ந்து போய் நிமிர்ந்து உட்கார்ந்தார் மகாலிங்கம். கிணறு வெட்ட பூதம் புறப்பட்ட கதை போல. அருண், இது என்ன கதை? வீணாவின் நிலைமை உனக்கு தெரியும். இதை உன் தந்தை ஏற்பார்னு நினைக்கிறியா? அவரை ஒப்புக்கொள்ள செய்வது உங்கள் பொறுப்பு. வீணாவை நான் காதலிப்பது தவறா? அவளுக்கு எதிர்பாராது ஏற்பட்ட இந்த நிலைமையை மாற்றி மறுவாழ்வு தர நான் ஆசைப்படுகிறேன். அது தவறா என்று கேட்டான். இது மாதிரியான துன்பத்திற்கு ஆளான பெண்களுக்கு மறுவாழ்வு தர உன் போன்ற படித்த வாலிபர்கள் முன்வருவதை நான் ரொம்பவும் வரவேற்கிறேன். என் தங்கை அரியா பருவத்தில் விதவையாகி காலம் முழுவதும் வெள்ளை சேலையிலேயே நின்று விட்டவள். அவளுக்காக நான் உள்ளம் நொந்து எத்தனையோ முறை மனதிற்குள்ளேயே அழுதிருக்கிறேன். அருண், உன் துணிச்சலை நான் பாராட்டுகிறேன். ஆனால் வீணாவுக்கு உன்மேல் விருப்பம் உண்டா என்று தெரிந்து கொள்ள வேண்டாமா? அவள் என்னை வெறுக்கவில்லை. அந்த வீட்டுக்கு போன போதெல்லாம் முகம் சிவந்து கண்களில் கனிவு நிறைந்து அன்போடு என்னை வரவேற்பது வழக்கம். நான் அவளை திருமணம் செய்து கொள்ள பிரியப்படுகிறேன் என்றால் கட்டாயம் தடை சொல்ல மாட்டாள். கடைசியாக ஒன்று கேட்பேன் அருண், உண்மையை நீ சொல்லியாகணும். நீ வீணாவை மட்டும்தானே விரும்புற? அவளுக்கு இப்பொழுதுள்ள சொத்தின் மேல். பெரியப்பா, என்ன வார்த்தை இது? அந்த கருணாகரின் காசு ஒரு பைசா கூட எங்களுக்கு தேவையில்லை.
எனக்கு தேவை வீணாவின் அன்பு, அவளுக்கு தேவை கணவன் என்ற என்னுடைய துணை. நான் இதை பற்றி தீவிரமாக சிந்தித்து உன் தந்தையிடம் பேசி ஒப்புதல் தர முயல்வேன். நீ ஒரு காலகட்டத்திற்கு பிறகு காவல்துறை அதிகாரிகள் உதவியை தேடுவது மிகவும் நல்லது. விடை கொடுத்து அனுப்பினார். மகாலிங்கமும் தந்தை நீலகண்டனும் தந்த ஆலோசனைப்படி அருண் அவ்வப்பொழுது மருத்துவமனைகள், பிணக்கிடங்கு, மகளிர் பாதுகாப்பு இல்லம், கருணை இல்லங்கள் என்று பல இடங்களிலும் தேடிவிட்டான். நிர்மலா காற்றோடு கரைந்து போனவள் போல் எங்குமே காணவில்லை. நரேந்திரன் சில நாள் சென்னையில் தங்கியிருந்து சிடுசிடுத்தபடி தன் கோபத்தை வீணாவிடம் காட்டிவிட்டு பம்பாயிலிருந்த தன் அலுவலக வேலைகளை கவனிக்க புறப்பட்டு போய்விட்டான். வீணா எத்தனை நாள் தான் வீட்டோடு அடையப்பட்டு கிடப்பாள்? சுந்தரத்தின் யோசனைப்படி அவள் முன்பு போல தொழிற்சாலை, அலுவலகம் முதலியவற்றை கவனிக்கப் போய் வந்து கொண்டிருந்தாள். அவர்கள் மூடி மறைத்தும் சங்கதி மெல்ல வேலையாட்கள் இடையே கசம்சா என்று பேசப்பட்டது. இது இப்படியே பரவி அசுர வடிவெடுக்க அதிக நாள் ஆகாது. இனி என்ன செய்வது என்ற கவலையில் ஊன் உறக்கமின்றி உற்சாகம் தோய்ந்து வீணா மிகவும் நலிந்து போனாள். அந்தரங்க வேலையாட்களான சங்கரும் பழனியும் அவரது துயரத்தில் பங்கு கொண்டவர்களாக மௌனமாக வளைய வந்தனர். வீடு துக்கத்தில் மூழ்கி போனது. நிர்மலாவை தேட ஆரம்பித்து மாதம் இரண்டாகி போனது. இன்னும் சில நாளில் தடயம் ஏதும் கிடைக்காவிடில் காவல்துறை அதிகாரிகளின் உதவியை நாடுவதுதான் முறை என்று நீலகண்டன் தன் மகனை எச்சரித்து விட்டிருந்தார். அப்பாவின் கட்சிக்காரர் ஒருவரை சந்தித்து சில சங்கதிகளை நேர்முகமாக தயாரிக்க அருண் தஞ்சை மாவட்டத்து கிராமம் ஒன்றுக்கு போய் வரவேண்டியிருந்தது. அப்பாவின் கட்சிக்காரர் அந்த கிராமத்தில் பெரிய விவசாயி. கடல் போன்ற தமது வீட்டில் அவனுக்கு அமோகமான வரவேற்பு தந்து உபசரித்தார். அருண் தங்கியிருக்க போகும் அந்த இரண்டு நாளில் அவன் சலிப்படையக்கூடாது என்று தன் சின்ன மகனுடன் அருணை பக்கத்து மைதானத்தில் உருவாகியிருந்த கொட்டகை சினிமா தியேட்டரில் ஒரு படம் பார்க்க டிக்கெட் வாங்கி தந்து வற்புறுத்தி அனுப்பி வைத்தார். நகரத்திலேயே அருணுக்கு சினிமாவுக்கு போக பொழுது இருந்ததில்லை. அதனால் நாளடைவில் அவனுக்கு சினிமா பார்க்கும் பழக்கம் கூட மறந்து விட்டிருந்தது. புதிய படம் சமீபத்தில் எடுத்தது. நகரத்தில் ஓடலை, கிராம பக்கம் விட்டு விட்டிருக்காங்க. பக்கத்து நாற்காலியில் உட்கார்ந்த கட்சிக்காரர் மகன் படத்தை விமர்சித்தான். கனகா என் காதலி என்பது அந்த படம். ஓடிய சில நொடிகளில் பயண களைப்பு தாளாது தூங்கி போனான் அருண். கொட்டகை அதிர விசில் சத்தம் கேட்டதும் திடுக்கிட்டு விழித்து கொண்டு பார்த்தான். ஏழு எட்டு இலசுகள் கடற்கரை மணலில் கைத்தட்டி பாட்டுக்கு தகுந்தபடி உடம்பை ஆட்டிக் கொண்டிருந்தனர். அதில் ஒருத்தியின் முகம் பெரிதாக்கப்பட்டு திரையில் தெரிந்தபோது மின்னல் அடித்தது போன்ற ஒரு அதிர்ச்சி. நிர்மலா சினிமாவில் உதிரி நடிகையாக நடித்திருக்கிறாளா? இதென்ன கூத்து? திகைத்து போனான் அருண். இடைவேளையின் போது தன் சட்டைப்பையில் தேவைப்படும் என்று தயாராக எப்பொழுதும் வைத்திருந்த அவளது புகைப்படத்தை எடுத்து வெளிச்சத்தில் நன்றாக பார்த்தான். சந்தேகமே இல்லை, அது நிர்மலாவே தான். அருண் அவளை ஓரளவு இப்பொழுது கண்டுபிடித்து விட்டான். அடுத்தபடி அவன் என்ன செய்ய வேண்டும்?
நெஞ்சம் படபடக்க உடம்பு முழுவதும் வியர்வையில் நனைய திரையில் ஓடிய மீதி படத்தை வெறித்தபடி பார்த்து உட்கார்ந்திருந்தான் அருண். குடும்ப நண்பர் மகாலிங்கம் வேலையிலிருந்து ஓய்வடைந்து சிறிது காலம்தான் ஆகியிருந்தது. திறமைமிக்க நல்லதொரு காவல்துறை அதிகாரி என்ற புகழுடன் அவர் வெளிவந்தவர். அதனால் இன்னமும் அவரை கண்டால் அவருக்கு வேலை பார்த்த மற்ற காவல்துறை ஊழியர்கள் சலாம் அடிக்கும் அளவுக்கு அவருக்கு மதிப்பு மங்காதிருந்தது. அருண் சொன்ன அந்த தகவலை கேட்டு அவர் மிகவும் பரபரப்படைந்து போனார். அருண், இனி ஒவ்வொரு நொடியும் மிகவும் முக்கியம். நானும் கூட வருகிறேன். முதலில் அந்த படத்தின் காட்சிகளை தயாரித்த ஸ்டுடியோவில் போய் விசாரிப்போம் என்று கூறிவிட்டு வேகமாக உடுத்தி கொண்டு வெளியே கிளம்ப தயாரானார் மகாலிங்கம். பின்னால் அமர்ந்து வர தனது மோட்டார் சைக்கிளில் நேரே வினோதா ஸ்டுடியோவுக்கு ஓட்டிச் சென்று நிறுத்தினான் அருண். அதன் முதலாளி மகாலிங்கத்திற்கு தெரிந்தவர். அதனால் உள்ளே நுழைய சிரமங்கள் இருக்கவில்லை. ஆமாம், கனகா என் காதலி என்ற படத்தின் உட்புற காட்சிகளை டைரக்டர் நந்தகோபன் இங்கேதான் எடுத்தார். பெரும்பகுதி வெளிப்புற காட்சிகளாக அமைக்கப்பட்ட படம். படம் படுதோல்வி அடைந்துவிட்டது என்பது தெரியும். மற்ற விவரங்கள் எனக்கு தெரியாது. டைரக்டர் நந்தகோபன் அடுத்த படத்தில் வெற்றி காண வேண்டும் என்று ஒரே பிடிவாதமாக இருக்கிறார். அவரது முகவரியை தருகிறேன் என்றார் ஸ்டுடியோ முதலாளி. டைரக்டர் நந்தகோபனது நிலை ஐந்து நட்சத்திர ஓட்டல் வாசத்தில் இருந்து இறங்கி மூன்று நட்சத்திரத்துக்கு வந்து இப்போ ஒரு சாதாரண ஹோட்டலில் அடங்கிவிட்டிருந்தது. முதல் படம் தந்த வெற்றியில் உற்சாகத்துடன் மனிதன் தானே சொந்த படம் எடுக்க போய் அந்த இரண்டும் பப்படமாகிவிடவே மனிதனின் பொருளாதாரம் ரொம்பவே ஆட்டம் கண்டு கொண்டிருந்தது. ஆனாலும் பிடிவாதம் தளரவில்லை. புதிதாக ஒரு அழகிய முகத்தை கண்டுபிடித்து பட உலகில் ஒரு புரட்சியை சாதிக்க நினைத்து பிரபல ஒரு நாளேட்டில் விளம்பரம் தந்துவிட்டிருந்தார். படிப்பை விட படத்தில் நடித்து சீக்கிரம் முன்னுக்கு வர வேண்டும் என்று துடித்த மாணவிகள், வேலையில்லாத பட்டதாரி பெண்கள் விளம்பரத்தை பார்த்துவிட்டு நேர்முகத் தேர்வுக்கு ஓட்டல் வராண்டாவில் கிடந்த பலகைகளில் வரிசையாக அமர்ந்திருந்தனர். ஹோட்டல் பையன் ஒருவன் அவர்களை ஒவ்வொருவராக டைரக்டரின் அறைக்குள் அனுப்பி கொண்டிருந்தான். மகாலிங்கத்தை பார்த்த ஓட்டல் பையன் அரண்டு போய்விட்டான். ஒரு சமயம் அவன் சிறு குற்றத்தில் சிக்கிக் கொண்ட போது அவர் அவனை விசாரிக்க நேர்ந்தது. ஆசாமி தூண்டி துருவி குடைந்து கேள்வி கேட்டு குதறிவிட்டதை பையன் மறக்கவே இல்லை. அந்த நினைப்பில் அவரை கண்டதும் சலாம் போட்டு டைரக்டரிடம் கூட தெரிவிக்காது அவர்கள் இருவரையும் அறைக்குள் போகவிட்டான். கொடி போல வந்து நிற்கிற ஒரு இலசை எதிர்பார்த்த நந்தகோபன் சற்றென்று எழுந்து நிமிர்ந்து நாற்காலியில் உட்கார்ந்தார். நீங்கள் யார்? என்ன நோக்கமாக வந்திருக்கிறீர்கள்? டைரக்டர் கடுமையாக கேட்டார். மகாலிங்கம் அவரை மிகவும் மிடுக்காக உறுத்து பார்த்தார். இந்த இளைஞருடைய சகோதரி வீட்டை விட்டு ஓடி வந்து உங்களது கனகா என் காதலி என்ற படத்தில் உதவி நடிகையாக நடித்திருக்கிறாள்.
அவளை பற்றி விசாரிக்க வந்தோம். உங்களிடம் உங்கள் படத்தில் நடித்த நடிகர்கள் நடிகைகளின் பெயர், முகவரி இத்தியாதிகள் இருக்குமல்லவா? நின்று கொண்டே கேட்டார். அவரது குரலில் தொனித்த கடுமையும் அதிகாரமும் நந்தகோபனை சிறிது கலக்கியது. ஆனாலும் துணிவாகவே பதிலளித்தார். அதையெல்லாம் சொல்ல நான் கடமைப்பட்டவன் இல்லை. ஒரு போலீஸ் கேஸ் என்ற விவகாரம் முற்றிவிட்டிருந்தால் சொல்ல நேரிடுமல்லவா? மகாலிங்கம் சீறினார். ஏற்கனவே பணத்தொல்லையில் சிக்குண்டு பலவித துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த நந்தகோபனுக்கு போலீசுடன் மோத இப்பொழுது நேரம் இருக்கவில்லை. காவல்துறை அலுவலகத்திற்கு இரண்டு தடவை அவர் நடக்க நேரிட்டால் போதும், கண் காது மூக்குடன் பத்திரிகைகளில் பல கிசுகிசுக்கள் வந்துவிடும். அந்த படத்தை அந்த சங்கதிகள் பாதிக்கலாம் அல்லவா? நீங்கள் யாருன்னு தெரியலை, ஆனாலும் உண்மையை சொல்லிவிடுகிறேன். கதாநாயகி கதாநாயகன் இருவர் பற்றிய பெயர்கள் முகவரிதான் என்னிடம் இருக்கு. மற்ற உதவி நடிகைகளை நாங்கள் ஒரு தரகர் மூலம் அவ்வப்பொழுது தெரிவித்துக் கொள்வது வழக்கம். அந்த தரகரின் முகவரியை வேண்டுமானால் தருகிறேன் என்றபடி மேஜை இழுப்பறையில் இருந்த தமது டைரியை எடுத்து ஒரு துண்டு காகிதத்தில் எழுதி மகாலிங்கத்திடம் நீட்டினார். அவர்கள் இருவரும் அறையை விட்டு அகன்ற பிறகுதான் அவருக்கு மூச்சே வந்தது. கோடம்பாக்கம் கோவிந்தன் தெருவின் குறுக்கே ஓடிய ஒரு குறுகலான சந்திற்குள் வழியை மறைத்து கொண்டு கிடந்த எருமை மாடுகளை தாண்டி கொண்டு இருவரும் நடந்தனர். நந்தகோபன் குறித்து கொடுத்த அந்த வீடு சந்தின் கடைசியில் இருந்தது. நீண்டதொரு ஓட்டு வீடு. குதப்பிக் கொண்டிருந்த வெற்றிலைச்சாறை துப்ப கதவை திறந்த நமச்சிவாயம் திடுக்கிட்டு போனான். மெல்லவும் முடியாது, விழுங்கவும் முடியாத ஒருவித தவிப்பு. அவனுக்கும் மகாலிங்கத்திடம் ஒரு அனுபவம் இருந்தது. வெளியே தலையை நீட்டி வாயிலிருந்து துப்பிவிட்டு சார் நீங்க என்று தயங்கினான். மகாலிங்கம் தமது சட்டையிலிருந்து போட்டோவை எடுத்து நீட்டினார். இந்த பெண் இப்போது எங்கே இருக்கான்னு சொல்லியாகணும், இல்லாவிட்டால் குரலில் அசாத்திய கடுமை காட்டினார். முன்பு ஒரு தடவை ஒரு பெண்ணை பம்பாய்க்கு கடத்த முயன்றதில் அவன் காவல்துறையிடம் அகப்பட்டு கொண்டு இந்த மகாலிங்கத்திடம் பட்ட அவதி, அதற்காக கம்பி எண்ண வேண்டிய வந்த நிலை எல்லாம் பளிச்சென்று முன்னால் விரிய அவன் பெட்டி பாம்பாக அடங்கி போனான். நானே உங்களோட வந்து காட்டுறேன் சார் என்று ஒத்துக்கொண்டு துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு புறப்பட்டான். காளியும் பங்காருவும் அவனது துரோகத்தை லேசில் மறக்க மாட்டார்கள். அதற்கெல்லாம் பயந்தால் மகாலிங்கம் முட்டியை பெயர்த்து விடுவாரே. அவர் ஓய்வடைந்த காவல்துறை அதிகாரி என்ற சங்கதி அவனுக்கு தெரிந்திருக்கவில்லை. இன்னமும் அதிகாரபீடத்தில் இருக்கிறார் என்ற அச்சத்தில் அவரை கண்டதும் கிளியடைந்து போனான். மகாலிங்கத்துடன் ஓர் ஆட்டோவில் ஏறிக்கொண்டான். அருண் மோட்டார் சைக்கிளில் தொடர்ந்தான். கதவு தட்டப்படும் ஓசை கேட்டு பங்காரு உற்சாகத்துடன் ஓடி வந்தாள். முதல் நாள் காலையிலிருந்து அவள் தெலுங்கில் பேச கணவன் காளி அதை தமிழில் மொழிபெயர்க்க அந்த பெண்ணுக்கு வருங்காலம் ஒளிமயமாக இருக்கும் என்றும் அவர்கள் சொற்படி அந்த உருளைக்கிழங்கு வியாபாரியுடன் ஒரு நாள் அவரது பங்களாவில் தங்கிவிட்டு வந்துவிட வேண்டும் என்றும் மிரட்டி வைத்திருந்தாள். நமச்சிவாயத்தை கண்டதும் முகம் முழுவதும் சிரிப்புடன் வரவேற்றாள். வாயா, பெண்ணை தயாராக சிங்காரிச்சு வச்சிருக்கேன், இப்பவே கூட்டிக்கிட்டு போயிடு. முதலாளி கார் அனுப்பலையா? இன்னும் இரண்டு ரூபாய் போட்டு தர சொல்லு என்று பரபரவென்று தெலுங்கில் பொரிந்து கொட்டியவள் பின்னால் நின்ற இரண்டு ஆண்களைக் கண்டு அரண்டு போனாள். எங்கே அந்த பொண்ணு என்றபடி மகாலிங்கம் அவளை தாண்டி கொண்டு அருணுடன் உள்ளே செல்ல பலபல என்றதொரு தகடிச் சிலையில் அழுத கண்களும் சிவந்த முகமுமாக தலை நிறைய மல்லிகைப்பூவுடன் சுவர் ஓரமாக நிர்மலா நின்று கொண்டிருந்தாள். தன் தந்தையுடன் அவர்களது பங்களாவுக்கு வரும் பழக்கத்தில் அருணை அவள் சட்டென்று அடையாளம் கண்டு கொண்டு விட்டாள். அங்கிள், என்னை காப்பாற்றுங்கள், இவங்கெல்லாம் என்னை என்னை பேச முடியாது நீட்டிய அருணின் கைகள் மீது விழுந்து விழுந்து அழுகையில் குலுங்கினாள். யாரையா இவங்கெல்லாம் திறந்தவற்றில் நாய் நுழையிறாப்ல என்று இடுப்பில் கையை வைத்துக்கொண்டு ஓங்கிய குரலில் தெலுங்கில் அதட்டிய பங்காருவை மகாலிங்கம் கோபத்துடன் வெறித்தார். அவளை நீங்கள் எங்கே அழைச்சிட்டு போறீங்க? காளி தன் மீசையை முறுக்கி விட்டு கொண்டு குறுக்கே புகுந்தான். போலீஸ் அதிகாரியோடு அந்த பெண்ணுக்கு அண்ணன் வந்திருக்கான். அதனால பெண்ணை அவங்களோட அனுப்பிடுறது தான் நியாயம். இல்லாட்டி நமச்சிவாயம் மெல்லிய குரலில் சொன்னான். பயத்தில் நடுநடுங்கி போனார்கள் காளியும் பங்காரும். அவர்கள் செய்த தொழிலுக்கு காவல்துறை அதிகாரிகள் எதிரிகளாயிற்றே. அந்த புடவையை அவிழ்த்து வச்சுட்டு உன் சட்டை பாவாடையை போட்டுக்கிட்டு போ, உன்னை யாரும் நிறுத்தலை என்றாள் பங்காரு மனக்கசப்புடன். சில நொடிகளில் ஆட்டோவில் மகாலிங்கத்தின் பாதுகாப்பில் நிர்மலா அந்த சிறையிலிருந்து விடுபட்டு வீடு நோக்கி போய்க் கொண்டிருந்தாள். அவர்கள் அனைவரும் முன்னறையில் பரபரப்பானதொரு எதிர்பார்ப்புடன் அமர்ந்திருந்தனர். அருண் வந்து கூறிய சங்கதியை கேட்டபோது வீணா மிகவும் துயரப்பட்டு போனாள். இந்நேரம் அந்த பாவிகள் நிர்மலாவை எப்படியெல்லாம் களங்கப்படுத்தி விட்டார்களோ என்று நினைக்கையிலேயே அவள் உடல் பதறியது. மகாலிங்கம் அருணுடன் புறப்படும் முன்பே அவசரமாக தொலைபேசியில் வழக்கறிஞர் நீலகண்டனிடம் தாங்கள் மேற்கொண்டுள்ள கடைசி முயற்சி பற்றி கூறிவிட்டுதான் புறப்பட்டிருந்தார். அதனால் நீலகண்டன் நேரே கருணாகரனது பங்களாவுக்கு வந்துவிட்டார். அந்த முன்னறையில் அவருடன் வீணாவின் அந்தரங்க செயலாளர் சுந்தரமும் வீட்டு வேலையாள் பழனியும் கூட இருந்தனர். ஓரளவு சங்கதியை ஊகித்து கொண்டுவிட்ட சமையல்காரால் சங்கரனுக்கு வேலையே ஓடவில்லை. வந்தவர்களுக்கு காஃபி தயாரித்து கொண்டிருந்தவர் காஃபியில் சர்க்கரை போட்டோமா இல்லையா என்று குழம்பிக் கொண்டிருந்தார். எல்லோருக்கும் நேரம் நீண்டு கொண்டு போனது போன்ற ஒரு பிரமை. அருண் வெற்றியுடன் திரும்ப போகிறனா, வழக்கம் போல் தோல்வியா என்று மனதிற்குள்ளே கேள்வி எழுப்ப வீணாவின் நெஞ்சே படபடத்தது. காஃபியை லேசாக உறிஞ்சி சாப்பிட்ட வண்ணம் தன் கை கடிகாரத்தை அடிக்கடி பார்த்து கொண்டாள். நீலகண்டன் தொண்டையை செருமிவிட்டு காஃபியை குடித்தார். பழனி ஓரக்கண்ணால் வாசலை பார்த்த வண்ணம் கட்டிய கைகள் மரத்து போக திகிலில் உறைந்து போய் நின்று கொண்டிருந்தான். சங்கரனது வெள்ளை சட்டை வியர்வையில் நனைந்து போயிற்று. சுந்தரம் சாலையில் மோட்டார் சைக்கிள் ஓசை கேட்டபோதெல்லாம் தம்மையும் அறியாது தமது பார்வையை ஜன்னல் பக்கம் திருப்பிக் கொண்டிருந்தார்.
இப்படி அவர்கள் அனைவரையும் ஒரு இறுக்கமான உணர்வு ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தது. முருகப்பெருமானே, குழந்தையை பத்திரமாக கொண்டு வந்து சேர்த்து விடு. உனக்கு குளிர குளிர பாலாபிஷேகம் செய்து வைக்கிறேன். வீணா பல முறை மனதிற்குள் வேண்டிக் கொண்டாள். வேல்முருகா, உனக்கு நான் காவடி எடுக்கிறேன். எங்க வீட்டு பாப்பாவை பத்திரமாக கொண்டு வந்து சேர்த்துரு அப்பா. பழனி தன்னுள் மனமுருக பிரார்த்தித்துக் கொண்டான். ஆட்டோ ஒன்றும் மோட்டார் சைக்கிளும் வாசலில் வந்து நிற்பதை ஜன்னல் வழியே பார்த்துவிட்ட அவர்கள் அனைவரும் மின்விசையால் தாக்குண்டவர்கள் போல எழுந்து நின்றனர். பழனி தன் தோள் துண்டை உதறி போட்டு கொண்டான். சங்கரன் அடுப்படியிலிருந்து அவசரமாக சாப்பாட்டு அறைக்கு வந்து வாசலை எட்டி பார்த்தார். அதற்குள் காற்றாக பறந்தோடி உள்ளே வந்து விட்டாள் நிர்மலா. அது நிர்மலா தானா? இளைத்து கருத்து வாடி, ஐயோ இதென்ன கோலம்! மனம் கரைந்து கண்கள் பணிக்க கரங்களை நீட்டி, வாமா நிர்மலா, எங்களையெல்லாம் விட்டுட்டு இத்தனை நாள் எங்கம்மா போய் ஒளிஞ்சுட்டு இருந்த? வீணா தழுதழுத்தாள். சின்னம்மா மன்னிச்சிடுங்கோ, உங்க மேல ஆத்திரப்பட்டுக்கிட்டு நான் என்னையே பழி வாங்கிக்கிட்டேன். அருண் அங்கிள் வந்து சமயத்துக்கு இன்னைக்கு உதவாட்டா என் நிலை பயங்கரமாகி இருக்கும். சுந்தரம் அங்கிள், நான் ரொம்ப தப்பு செய்துட்டேன். நல்ல தண்டனையும் அதுக்கு அனுபவிச்சிட்டேன். சங்கரன் ஐயா, உங்ககிட்ட கூட சொல்லாமல் நான் அன்னைக்கு ஓடினேன். அதுக்கு பலன் கை மேல கிடைச்சிட்டுது. பழனி, உன்னையும் ஏமாற்றி விட்டு போனேன். நான் தான் முடிவில் ஏமாந்து போனேன். வக்கீல் அங்கிள், எங்க அப்பாவுக்காக என்னை மன்னிச்சிடுங்கோ. எல்லோரும் என் தப்பை மன்னித்து என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள். கண்களில் நீர் தாரையாக வழிய விம்மலும் திணறலுமாக எல்லோரையும் கும்பிட்டபடி கர்வமெல்லாம் அடங்கி போய் ஒரு சின்ன சிறுமியாக அவர்கள் முன் தலைகுனிந்து நின்றாள் நிர்மலா. நீலகண்டன் அருகில் வந்து அவளது முதுகை தட்டி கொடுத்தார். நீ நல்லபடியா வீடு வந்து சேர்ந்துட்ட, அதுவே எங்களுக்கு போதும். மத்ததை நாம எல்லாரும் மறந்துடுவோம். சங்கரன், குழந்தைக்கு சூடா ஏதாவது கொண்டு வந்து சாப்பிட கொடுப்பா என்றார். நுரை பொங்க இதமான சூட்டில் சமையலால் எடுத்து வந்த பாதாம் பாலை ஆவலுடன் வாங்கி பருகினாள். இப்படி ஒரு டம்ளர் நிறைய பால் சாப்பிட்டு எத்தனை நாளாயிற்று? டம்ளரை கீழே வைத்துவிட்டு கரங்களால் முகத்தை மூடிக்கொண்டு குமுறி அழுதாள். வீணா ஓடி வந்து அவளை அணைத்து கொண்டு ஆறுதல் பல சொல்லி சமாதானப்படுத்தினாள். நடந்ததையெல்லாம் அவள் திக்கலும் திணறலுமாக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை சொல்ல அவர்கள் கேட்டு திகைப்பு அடைந்தனர். அருண் இப்பொழுது புரிந்து கொண்டான். அவன் தேடிச் சென்ற போதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது போன காரணத்தை. ஒரு சிறுமி தன்னந்தனியே வெளியே புறப்பட்டால் எத்தனை ஆபத்து இருக்கு என்கிறதை நான் நல்லா புரிந்து கொண்டேன் சின்னம்மா. அப்பா என்னை விரலால் கூட தொடமாட்டார். ஆனால் எவனோ ஒரு தடியன் என் முதுகில் பெல்ட்டால் அடிச்சு காயப்படுத்தினான். நீங்கள் சாப்பிட அனுப்பின உணவை தட்டோடு தூக்கி எறிஞ்சேன். அதுக்கு தண்டனையா காலி வீட்டில் காலை வேளை பழைய சோறு கிடைக்காதான்னு பசியால் துடித்தேன். நீங்கள் வாங்கி தந்த பட்டுச்சேலையை கிழித்து போட்டேன். பங்காரு அம்மா வீட்டில் உடுத்திக்க தன்னுடைய பழைய கிழிசல் சேலைகளை தந்தபோது வேறு வழி இல்லாமல் கட்டிக்கிட்டேன்.
அருண் அங்கிளும் மகாலிங்கம் அங்கிளும் சமயத்துக்கு வராவிட்டால் நான் இத்தனை நேரம் நாசமாகி விட்டிருப்பேன். என் அனுபவங்கள் என்னை போன்ற திமிர் பிடித்த பெண்களுக்கு பாடமாக இருக்கட்டும். சின்னம்மா, இந்த வீட்டு குலதெய்வம் முருகனுக்கு பாலபிஷேகம் செய்து வையுங்கோ. அவர்தான் என்னோடு துணையாக இருந்து இந்த ஆபத்துகளில் இருந்து என்னை காப்பாற்றினார். மேலே பேச முடியாது விம்மி விம்மி அழுதாள். எல்லாம் இனி நல்லபடியாக நடக்கும். சின்னம்மாவோட பேச நிறைய இருக்கும். நாங்கள் நாளை மறுநாள் மறுபடி வரோம். உன் அண்ணனுக்கு தொலைபேசியில் நீ வந்துவிட்ட தகவலை சொல்லிவிடுகிறோம். நீலகண்டன் விடைபெற்று கொண்டு கிளம்ப மற்றவர்களும் நகர்ந்தனர். வாயில் வரை வந்து வழி அனுப்பிய வீணா அருணிடம் நன்றி உணர்வுடன் சொன்னாள். இத்தனை பெரிய உதவியை நீங்கள் எங்களுக்கு செய்திருக்கீங்க. அதுக்கு பிரதியா நாங்க என்ன செய்வது என்றே தெரியல. உங்களால் ஒன்று செய்ய முடியும். புன்னகையுடன் அருண் கனிவாக அவளை பார்த்தபோது வீணாவின் நெஞ்சு இனம் விளங்கா ஒரு உணர்வில் படபடத்தது. முகம் சிவந்து போனாள். அன்று இரவு உணவுக்கு பின் வீணாவின் அறைக்குள் வந்த நிர்மலா படுக்கை மீது உட்கார்ந்து கொண்டாள். குளித்துவிட்டு சுத்தமான இரவு உடையில் அவள் பளிச்சென்று இருந்தாள். காலையில் இருந்த அந்த வறுமை கோலம் எங்கேயோ மாயமாகிவிட்டது. சின்னம்மா, உங்களிடம் மனம் விட்டு பேச விரும்புகிறேன். பள்ளிக்கூடத்தில் தமிழ் ஆசிரியர் சீதை தன் கற்பினை நிரூபிக்க தீக்குளித்ததை விவரித்தார். சீதா பிராட்டியார் அக்னியில் புகுந்தும் அவளை தீ பெரிதும் தீண்டவே இல்லை. புத்தம் புது மலர் போல் வெளியே வந்தாள் என்று விளக்கம் சொல்வார். நானும் என் தோழியும் பின் இருக்கையிலிருந்து அதை பற்றி ஏளனமாக பேசி சிரிப்பது வழக்கம். தீக்குள் விரலை விட்டாலே சுடுமே. அப்படி இருக்கையில் தீக்குண்டத்தில் விழுந்து நெருப்பு சிறிதும் சுடாது சீதா எழுந்து விட்டார்களாம். என்ன கதை என்று சிரிப்போம். ஆனால் ஆசிரியர் சொல்ல வந்த விளக்கத்தின் பொருளை நான் என் அனுபவங்களினால் புரிந்து கொண்டேன். இத்தனை பயங்கர அனுபவத்திற்கு பிறகு தீக்குள் நுழைந்து தூயவளாகவே வெளிவந்து சீதையைப் போல நான் எந்தவித சீர்கேடும் அடையாது தூயவளாகவே தப்பி வந்து விட்டேன். சின்னம்மா, நீங்கள் நம்புகிறீர்களா? நான் நம்புறேன். ஒரு காலத்தில் பெண்கள் படிக்கப் போனால் கூட தப்பு நடந்து விட்டதாக சமூகம் நினைத்தது. வேலைக்கு போகும் பெண் தன்னுடன் வேலை செய்பவரிடம் பேசினாலும் தவறு என்று நினைப்பவரும் இருக்கிறாங்க. எத்தனை சிரமம் வந்தாலும் துணிவுடன் எதிர்த்து போராடி வெளிவர வேண்டும் என்று நீ முயன்றிருப்பது பாராற்றேன். சினிமாவில் நடிக்க வற்புறுத்தப்பட்டாய், அதனால் நீ கெட்டுவிட்டாய் என்று நான் சொல்ல மாட்டேன். கெட்டு போகிற பெண் சினிமாவில் தான் அதை செய்ய வேண்டும் என்று இல்லை. வீட்டிலே குடும்பத்திற்குள்ளேயே தவறுகள் செய்யலாம். நடந்ததை மறந்துவிடு. உனக்கு வளமான வருங்காலத்தை நான் அமைத்து கொடுக்கிறேன். சின்னம்மா, உங்களது வாழ்க்கையிலும் வளமான எதிர்காலம் இருக்க வேண்டியது அவசியம். ஆமாம், நீங்கள் ஏன் அருண் அங்கிளை கட்டிக்க கூடாது? திடுக்கிட்டு போனாள் வீணா. சின்னஞ்சிறு பெண் நிர்மலா. அவள் மனதில் இப்படி ஒரு எண்ணம் ஏற்படுவானேன்? நிர்மலா, நேரமாச்சு, நீ போய் தூங்கு.
தூங்குவதற்கு முன் இதை சொல்லிவிடுகிறேன். இந்த அனுபவங்கள் என் மூளையை ரொம்ப கூரியதாகிவிட்டன. என் அப்பாவுக்கு இரண்டாம் தாரம் கட்டிக்க உரிமை இருந்தது. உங்களுக்கு மறுமணம் செய்திக்க உரிமை இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. நெஞ்சு படபடக்க, முகம் சிவக்க, திகைப்புடன் அறையை விட்டு போன அந்த பெண்ணையே பார்த்தபடி உட்கார்ந்திருந்தாள் வீணா. இரண்டு தினங்களில் மறுபடி முன்னறையில் அவர்கள் அனைவரும் சந்தித்தனர். பம்பாயிலிருந்து நரேந்திரனும் வந்திருந்தான். அவனுக்கு ஏதும் பேச வாய் இருக்கவில்லை. நிர்மலாவை தூண்டிவிட்டவன் என்ற குற்ற உணர்வில் மௌனமாக இருந்தான். வழக்கறிஞர் நீலகண்டம் தான் எழுந்து பேசினார். நிர்மலா திரும்ப வந்து சேர்ந்து விட்டதை பற்றி மிகவும் சந்தோஷம். அடுத்தபடியா நான் இன்னொரு சந்தோஷ செய்தியை சொல்லப்போகிறேன். இந்த ஓராண்டு காலம் முடிந்ததும் திருமதி வீணாவை என் மகன் அருணுக்கு திருமணம் செய்து வைக்கப் போகிறேன். திடுக்கிட்ட வீணா தன் சிவந்த முகத்தை மறுபுறம் திருப்பிக் கொண்டாள். நிர்மலா சொன்னபடி அவளுக்கு ஒரு வளமான வருங்காலம் உண்மையிலேயே இருக்கிறதா? மேனி சிலிர்த்து நெஞ்சு படபடத்து போனாள். இது ஒரு நல்ல முடிவு, கேட்க மகிழ்ச்சியாக உள்ளது என்று ஆமோதித்தார் சுந்தரம். பழனியின் முகம் எல்லாம் சிரிப்பில் விரிந்தது. நிர்மலா மேஜராகும் வரை எங்கள் பாதுகாப்பில் வீணா அவர்களுடன் எங்கள் வீட்டில் தங்கியிருப்பாள். இந்த பங்களாவை ஏதாவது ஒரு நிறுவனத்திற்கு வாடகை விட்டுவிட தீர்மானித்து விட்டேன். நிர்மலாவுக்கு பதினெட்டு வயது நிரம்பியதும் கருணாகரனின் சொத்துக்களை இரண்டு பாகமாக்கி அவரது மக்கள் இருவருக்கும் சமமாக பங்கிட்டு விடப் போகிறோம். இது வீணா அம்மாவின் முடிவு. நரேந்திரனுக்கு மகிழ்ச்சிகரமான அதிர்ச்சி. வீணா சொத்துக்களை எல்லாம் உதறிவிட்டு கிளம்பிவிடப் போகிறாளா? நன்றி என்று மட்டும் சுருக்கமாகச் சொன்னான். நடையில் தனியே வந்து நின்ற வீணா அருணை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் கண் இமைகளை நீர் சுட்டது. நெஞ்சு நன்றியில் கரைந்து போனது. என் விருப்பத்தை தெரிந்து கொள்ளாமல் நீங்களே இந்த முடிவுக்கு வந்து விட்டீர்களே கேட்டாள். உன் விருப்பத்தை ஓரளவு புரிந்து கொண்டதால் தான் துணிவுடன் அப்பாவை அணுகி இந்த ஏற்பாடுகளை சீக்கிரம் மற்றவர்களுக்கு சொல்லச் சொன்னேன். இப்போ நேரிலே கேட்டு விடுகிறேன். இது அங்காளம்மன் பிரசாதம். உனக்கு என்னை மணக்க விருப்பம் இல்லைன்னா முகத்தை திருப்பிக் கொண்டு உள்ளே போய்விடு. விருப்பம் என்றால் உன் நெற்றியில் நான் வைக்கும் இந்த குங்குமத்தை ஏற்றுக்கொள். மெலிதாக முறுவலித்த வீணாவின் கண்கள் பனித்து போயின. தலையை நிமிர்த்தி அருணை அன்புடன் பார்த்தாள். நீ வீணா எனும் பெண் மட்டுமல்ல, என் வாழ்க்கையில் இனிப்பு கூட்ட வந்த நல்லதோர் வீணை. உன்னை நலன்கெட புழுதியில் வாட நான் விடமாட்டேன் என்று உணர்ச்சி பொங்க கூறியபடி விரலால் குங்குமத்தை தொட்டு அவளது நெற்றியில் பொட்டு வைத்தான் அருண். மிக அழகாக அவன் முன் நின்ற வீணாவை அவன் அதிசயமாக பார்க்க, அவளுக்கு மறுவாழ்வு தர ஒரு நல்ல மனிதனாக வந்த அவனை மிக்க நன்றியுடன் அவள் பார்க்க, இருவர் முன்னும் வருங்காலம் பளிச்சென்று ஒளிமயமாக தெரிந்தது. இக்கதையை கேட்டு ரசித்து ஆதரவு அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி.